அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
தயவு செஞ்சு என்ன சாகடிச்சிருக்கோம்.
அடங்கொம்மால.
டாக்டர் யோ, நான் ஊசி போட வரும்போது
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
You are under arrest.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
எதை காமிச்சா ஈஸியாக ஃபேமஸ் ஆகலாம், எதை காமிச்சா பசங்க வந்து விரும்பி பார்ப்பானுங்க, எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பசங்க வீக்னஸோட விளையாடுறாளுங்கப்பா. காமிச்சே மாக்கிறாளுங்க.
ஒரு பூக்கிஸ்லாம் இப்படித்தான் இருப்பாங்க. பூக்கியா? ஆமா. அப்படின்னா பூக்கி. அதான்டா பூக்கினா என்ன? உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பூமர் உலகத்துல பிளே பாய்னு சொல்லுவாங்கல்ல, ஆமா, பிளே பாய். இங்க காலத்துல வந்து பூக்கி.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
இது என்ன புதுசாக இருக்குது? எப்பவும் குக்கிங் பண்ணுற பேரில் மினிக்கிட்டு இருப்பா. உண்மையாகவே அவள் பண்ணுற குக்கிங் வந்து நல்லா இருக்குமான்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் புதுசாக இன்றைக்கி என்ன டான்ஸ்லாம் ஆடுறா, அப்படி என்ன தான் நடந்திருக்கும்?
ஃப்ளாஷ்பேக்.
சரியோ தப்போ, சந்தோஷனால நீ வாந்தி எடுக்கலாம், உன்னால அவ வாந்தி எடுக்கலாமா? உனக்கு ஹியூமர் சரியா வரல, கிளாமர் ரூட்ல போ. குப்பையில போட்டா போனதுன்னு செத்துரும்.
One week later.
One year later.
மச்சான், சிஸ்டர் அப்படி பார்க்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பார்த்திருந்தேன். என்ன மீனுங்க அது?
அர்ராவோட பலூன் வந்து காற்று இறங்கிட்டு நம்ம பசங்க வந்து அர்ராலேருந்து கரெக்டாக இவாளுக்கு நேராக பாய ஆரம்பிச்சிட்டானுங்க. எங்கே பார்த்தாலும் இவ வீடியோ எடுத்து சுட்டு அப்படியே ஸ்டோரியாக போட்டு கிடக்கானுங்க.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா? போடா.
இது அது இல்ல.
Once more.
Once more, once more.
மாசா கெத்தா கேப்டனா.
உண்மையாகவே அந்த கோல்டன் ஃபேர சாங்கில் இவங்களோட ஸ்டெப்பு தான் செமையாக இருக்கும். நம்ம பிரியங்கா மோகன் ஆடுவாங்க. அதை விட எல்லோரும் ரசித்து பார்த்தது இவங்களோட டான்ஸ் தான். உண்மையாகவே லெஜெண்டாக இருந்தால் இவங்க டான்ஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்ல போய் தனியா தொங்கு. உன்னை தொங்க விட்டு ஒரு கையை பறி கொடுக்குறேன்.
இவ்வளோ ஃபிட்னஸாக இருந்து எதுக்கு? எப்படியோ கல்யாணம் ஆன பிறகு சமையல் ரூமில் போட்டு சமைக்க வச்சே தொப்பை போட வச்சுருவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை தான்.
கமெண்ட்ஸ் சிம்பிள் வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
திரும்புங்களே, உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டு. ஓகேவா?
ரெஜினாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா?
நிறுத்து. மூணாவது தெருவுல தான் சாவு, மணியில போய் கத்தி வைப்போம்.
அது என்னமோ தெரில, சேரீல பொண்ணுங்க ரீல்ஸ் பண்ணுறத பார்க்கும்போது அதை ட்ரோல் பண்ணியே மனசே வரல. இது வரைக்கும் ட்ரோல் பண்ணதே இல்லை.
பொய் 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 பொய்.
மாமா ஏ செல்ல செல்ல மாமா நீ சொல்ல சொல்ல காதல் வரும் நீ டெலிஃபை.
என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கேன். இருக்கட்டும்.
ஆசை இல்ல ஆனா நீ சிம்மு இல்ல போனா நீ சிக்னல் எங்க புள்ளனாலும் ஏன் திங்கி ஃபை.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
இவங்களை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அஞ்சு தலை பாம்பு இருக்கு தெரியுமா? கண்டிப்பாக அஞ்சு தலை பாம்பை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபோனில் வேணால் பார்த்துருப்பீங்க, நேரில் பார்த்துக்க மாட்டீங்க. அந்த பாம்பு இப்படி வளைஞ்சிருக்கு தெரியுமா, அது மாதிரி இவங்க மண்டை இருக்குது அப்படி வளைஞ்சி. ஒருவேளை நம்ம சென்டினாவோட தங்கச்சியாக இருக்குமோ?
பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
அக்கா நெத்தியில குங்குமம் இருக்கிறத பார்க்கும்போது அக்காவுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிட்டு போல. இருந்தாலும் ரெண்டாவது கணவருக்கு ட்ரை பண்ணுறாங்க போல. அந்த கொரிலா பிடிச்சி போச்சு. இருந்தாலும் எங்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்துறோம். நீங்கள் இதே மாதிரி ஒரு 10 கொரிலா பற்றி சந்தோஷமா வாழ்க.
சரி போ. லைட்டா பொறாம, நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வன்மத்தை கக்கி.
இப்ப பாருடி இந்த சரோஜா ஆட்டத்தை. ரைட்டா குவைட்டா?
ரைட்டு.
ரைட்டா குவைட்டா?
ரைட்டு.
எல்லாரும் கோயில்ல தான் அங்க பிரதர்சனம் பண்ணட்டுமான்னு கேட்பாங்க, நீ இங்க பண்ணட்டுமான்னு கேட்க.
போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஒத்த காலாட ஒரு காலை மட்டும் தூக்குனா போதும். இவ வந்து தூக்குறேன்னு சொல்லி எவ்வளோ தூரம் தொட வரைக்கும் தூக்கி வச்சிருக்கா. உள்ள உள்ளது அப்படியே தெரியுது. இவ கண்டிப்பாக ரீல்ஸ் பண்ண இப்படி பண்ண மாதிரியே தெரில, நம்மளுக்கு காமிக்கணும் அதுக்காக இப்படி பண்ணுற மாதிரி இருக்கு.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
காய்கறி தோட்டத்துல நான் கத்திரி, நான் கத்திரி.
பஜ்ஜி சாப்பிட்ற மூடியே கெடுத்துட்டியா?
நீ சாப்பிடலாம்டா.
ஆங்கில மாதத்துல நான் ஜனவரி.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வாங்க, இங்கே வெயிட் பண்ண.
ஓடுற நதியில நான் காவிரி, அசைவ சாப்பாட்டுல நான் ஆண்கறி.
நம்ம நாட்டில் ஆல்ரெடி மானை வேட்டையாட தடை போட்டிருக்கானுங்க. அது இல்லாமல் மானை வேட்டையாடி கறியாக வித்தனா அவ்வளோதான், 10 வருஷம் ஜெயிலு. அப்படி இருக்கும்போது ஒன்று எப்படி திங்க வருவானுங்க?
சிச்சி சிச்சி சிச்சி, என்ன பழக்கம் இது? சின்ன பிள்ளை போல.
அந்த பண்டிங்க கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டா என்ன தெரியும்?
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ராஜு பாய் அந்தேரி கிங்.
அடங்கொம்மால.
யார் இவரா ராஜு பாய்? நம்ம பிரியாணி கடை பாய் அண்டாக்குள்ளே இருக்கிற கரண்டி மாதிரி ஒரு உடம்ப வச்சுக்கிட்டு இவரெல்லாம் ராஜு பாயின்னு சொன்னால் அந்த உலகம் ஒத்துக்குமா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.